1972ஆம் ஆண்டில் வால் ஸ்ட்ரீட்டின் பரபரப்பான தெருக்களில் ரொனால்ட் மோரேனோ என்ற நபர் நியூயார்க் நகர வரலாற்றில் மிகவும் துணிச்சலான மற்றும் புத்திசாலித்தனமான வங்கிக் கொள்ளைகளில் ஒன்றைச் செய்தார். பின்னர் பெருவியன் கொள்ளைக்காரன் என்று அழைக்கப்பட்ட மொரேனோ சராசரி குற்றவாளி அல்ல. அவர் ஒரு தலை சிறந்த திட்டமிடுபவர். அவர் ஒரு சதுரங்க வீரரைப் போல சிட்டி வங்கியின் அமைப்பையும் பாதுகாப்பு அமைப்புகளையும் ஆராய்ந்து தாக்குவதற்கான சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். ஒரு நாள் அவர் தனது நடவடிக்கையை மேற்கொண்டார். அவர் வங்கிக்குள் நடந்து அமைதியாகவும் அமைதியாகவும் நடந்து சென்றார். பாதுகாப்பு காவலர்களைத் தாண்டிச் சென்று எச்சரிக்கை மணிகளைத் தாண்டி பெட்டகத்திற்குள் நுழைய முடிந்தது. சில நிமிடங்களில் அவர் மில்லியன் கணக்கான டாலர்களால் பைகளை நிரப்பத் தொடங்கினார். கிட்டத்தட்ட ஒரு குறைபாடற்ற கொள்ளை. ஆனால் இங்கே அது இன்னும் புத்திசாலித்தனமாகிறது. அவர் பணத்துடன் தப்பிச் செல்லும் வழியில் ஏதோ தவறு நடந்தது. ஒரு அலாரம் ஒலித்தது. போலீசார் விரைவில் வந்துவிடுவார்கள். ஆனால் மொரேனோ கவலைப்படவில்லை. அவன் கையில் கடைசியாக ஒரு தந்திரம் இருப்பதை அவன் அறிந்தான். அவர் வங்கிக்குள் இருந்த ஒரு தொலைபேசியை எடுத்து காவல்துறைக்கு அழைத்தார். இந்த முறை தவிர அவர் குற்றத்தை புகாரளிக்கவில்லை. அவர் ஒரு பெயர் தெரியாத நபராக நடித்து ஒரு கொள்ளை நடப்பதாக அவர்களுக்கு தகவல் கொடுத்தார்.
Someone is robbing the bank. Please come as soon as possible.
ஆனால் அவரது இடத்தில் இல்லை. குற்றம் வேறிடத்தில் நடப்பதாகவும் அவர்களை முற்றிலும் தவறாக வழிநடத்துவதாகவும் அவர் அவர்களிடம் கூறினார். இதன் விளைவாக காவல்துறையினர் தவறான திசையில் அனுப்பப்பட்டனர். மொரேனோ தப்பிச் செல்ல விலை மதிப்பற்ற நேரத்தை வாங்கினார். சிறிது காலத்திற்கு அவர் உண்மையில் அதிலிருந்து தப்பித்து விடலாம் என்று தோன்றியது. அவரது நுணுக்கமான திட்டமிடலும் விரைவான சிந்தனையும் சரியான தப்பிப்பை உருவாக்கியது. ஆனால் இறுதியில் சட்டம் அவரை பிடித்து கைது செய்தது. இருப்பினும் அவரது தந்திரம், நேரம் மற்றும் அந்த தொலைபேசி அழைப்பு தந்திரம் ஆகியவற்றின் கலவையானது நியூயார்க் நகர புராணத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. ஒரு கொள்ளையின் கதை, அதில் சூத்திரதாரி கிட்டத்தட்ட தப்பித்து விட்டார்.